மாஸ்க் மற்றும் கேப் அணிந்து முகத்தை மறைத்து மாஸ்டர் பிளானோடு வீட்டுக்குள் புகுந்த மர்ம நபர். விடாமல் விரட்டிச் சென்றும் தப்பி ஓடிய பரபரப்பு காட்சிகள். தனியாக இருக்கும் பெண்களை குறிவைத்து தொடர் திருட்டில் ஈடுபட்டு வரும் ஆசாமி யார்? வெளியான பதைபதைக்கும் சிசிடிவி. Thirupattur மாவட்டம் வாணியம்பாடி ஆம்பூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவங்க தான் ஜாய்சி. இவங்க தனியார் மருத்துவமனையில செவிலியரா பணிபுரிந்து தற்போது ஓய்வுல இருந்து வருவதா சொல்லப்படுது. இவங்களோட மகனும் மகளும் சித்த மருத்துவரா பணிபுரிஞ்சிட்டு வராங்க. இந்த ஒரு நிலையில தான் ட்ரீட்மெண்ட் பாக்குற மாதிரி வந்த மர்ம ஆசாமி ஒருத்தவன் இவங்க வீட்டுக்கு காலை நேரத்துல வந்த போது மருத்துவர்கள் இல்லைன்னு சொல்லி ஜாய்சி அனுப்பி வச்சிருக்காங்க. இதனால அவங்க வீட்டுல தனியா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த நபர் மாலை நேரத்துல வந்து மறுபடியும் மருத்துவர்கள் குறித்து கேட்டதோட அப்படியே வீட்டுக்குள்ள புகுந்து ஜாய்சி கழுத்துல அணிந்திருந்த தங்க நகைகளை பறிக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அதோட அவங்க கத்தையும் எரித்ததா சொல்லப்படுது. இதனால பதற்றம் அடைந்தவங்க கத்தி கூச்சலிட்டதுமே அக்கம் பக்கத்துல இருந்தவங்க ஓடி வந்திருக்கிறாங்க. இதனால அந்த நபர் அங்க இருந்து ஓடி வீட்டுக்கு வெளியே நிறுத்தி இருந்த இருசக்கர வாகனத்துல தப்பி சென்றதாகவும் சொல்லப்படுது. தற்போது இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. மேலும் Thirupattur மாவட்டத்துல வீட்டுல தனியா இருக்கக்கூடிய பெண்களை குறிவைத்து அடுத்தடுத்து இது போன்ற கொள்ளை சம்பவங்கள் நடந்து வருவது பொதுமக்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.